ஹாய் யூவர்ஸ், இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறது என்னென்னா ஹனுமன் ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை தினமும் பாராயணம் பண்ணுறதுனால வெப்பத்தினால ஏற்படக்கூடிய நோய்கள் தீரும். உதாரணத்துக்கு காய்ச்சல், வாய்ப்புண்ணு, வயிற்று புண்ணு, வெப்பத்தினால உண்டாகக்கூடிய முகப்பருக்கள். இப்போ இந்த ஸ்லோகத்தை பார்ப்போம். காக்க அசோகவனம் சென்றான், கண்டான் அன்னை சீதையினை, நோக்கம் ஒன்றே ராமதூதன், நுட்பம் வாக்கில் கொண்டானே ஆக்கம் சேர்க்க இலங்கையினை அழலில் எரிய விட்டவன் தான், ஆக்கை வெப்பில் உழலாமல் அனுமன் என்னை காத்திடுக. இப்ப இந்த ஸ்லோகத்துக்கான பொருளை பார்ப்போம். காக்க அசோகவனம் சென்றான், கண்டான் அன்னை சீதையினை அப்படின்னா அசோகவனத்துக்கு அன்னை சீதையை பார்க்கறதுக்காக சென்ற அனுமனை என்னை காக்க, நோக்கம் ஒன்றே ராமதூதன் அப்படின்னா உன்னோட நோக்கம் ராமதூதனா போறதுதான். நுட்பம் வாக்கில் கொண்டானே அப்படின்னா உன்னோட வாக்குல நுட்பத்தோட நீ ராமதூதன் தான் அப்படிங்கிறத அன்னை சீதைக்கு உணர்த்தின. ஆக்கம் சேர்க்க இலங்கையினை அழலில் எரிய விட்டவன் தான் அப்படின்னா நீ ஆக்கம் நிறைஞ்சவன் தான் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக இலங்கைக்கு நெருப்பு வச்ச. அப்படிப்பட்ட நீ ஆக்கை வெப்பில் உழலாமல் அனுமன் என்னை காத்திடுக அப்படின்னா என்னுடைய உடலும் வாழ்க்கையும் வெப்பத்துல உழலாமல் அனுமா என்னை காப்பாத்து. இந்த ஸ்லோகத்துக்கான பொருள் இதுதான். ஓகே வியூவர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.